வாழ்க வளமுடன்.
ஆ வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசானவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து என்னையும் மிகச் சிறந்த கருவியாக்கி இன்றைய சிந்தனையை மிக சிறப்பான முறையில் வழங்குவாராக. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் மலரடி பாதங்களை தொழுது இன்றைய சிந்தனையை துவக்குகின்றோம். இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை தலைப்பு படைப்பு திறன். மனவளக்கலை பயிற்சி செய்வதனால் ஐந்து விதமான குணநலன்களை ஒவ்வொரு மனிதனும் பெறுகின்றார். நுண்மான் நுழைப்புலன், பெருந்தகைமை, ஏற்புத்திறன், இணக்கத்தன்மை தன்மை, ஐந்தாவதாக படைப்புத்திறன். நாம தொடர்ந்து தவம் செய்யறதுனால பெரும்பாலான மூளை செல்கள் இயக்கத்திற்கு வருது. அதனால மனிதனோட படைப்பு திறன் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆற்றலை, அதாவது சக்தியை எப்படியெல்லாம் வளர்த்து கொள்ளணுமோ அப்படியெல்லாம் வளர்த்து கொள்ளணும். மனவளக்கலை பயிற்சியை செய்யும் பொழுதே அந்த ஆற்றல் எல்லாம் நல்ல முறையில் வளரும். அந்த அப்படி வளர்த்து கொண்டு வளர்ந்த அந்த விழிப்பு நிலையில நாம திட்டமிட்ட முறையில நம்மளுடைய செயலையும் மனசையும் ஈடுபடுத்தி வாழும்போதுதான் நம்மளுடைய ஆற்றல் எல்லாம் பெருகி எந்த இடத்துல, எந்த அளவுல, எந்த முறையில இந்த சக்தியெல்லாம் நாம செயல்படுத்த வேண்டுமோ அந்த முறையில செயல்படுத்தக்கூடிய ஒரு நுண்ணறிவு திறன் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நொடியிலையும் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை இந்த உலகத்துக்கு நமக்கும் மிக மிக பயனுடையதாக, அமைதி கொண்டதாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக, வெற்றியுடையதாக அமையும். அப்படி அமைகின்ற வாழ்க்கையை தான் ஆக்க வாழ்வுன்னு சொல்றாங்க. சுவாமிஜி அவங்க ஆக்கத்துறையில் அறிவை செலுத்து, ஊக்கமுடன் உழை, உயர்வு நிச்சயம் சொல்லியிருக்காங்க. எப்பொழுதும் நமக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திற்கும் எப்பொழுதுமே நன்மை தய பயக்கக்கூடியதாக, பயன்மிக்கதாக நம்மளோட எண்ணம், சொல், செயல் அமையணும். அப்ப எண்ணம், சொல், செயல் என்ற மனிதனின் மூன்று தொழிலுக்கும் இயக்க களமாக இருப்பது நம்மளோட மனம்தான். இப்ப இன்ப துன்ப அனுபவத்தை ஏற்று மகிழ்வதும் துவழ்வதும் மனம்தான். எனவே மனசை எப் எப்படியெல்லாம் நம்ம இயக்குறோமோ அதன்படிதான் மனம் வந்து ரொம்ப அது செய்யக்கூடிய ஆற்றல் எல்லாம், அந்த செயலெல்லாம் ரொம்ப தூய்மை தூய்மையாக, ரொம்ப திறமை மிக்கதாக, வெற்றி மிக்கதாக, அமைதியுடையதாக அமையும். மனம் எப்படி பளிங்கு போல் இருக்குதோ அந்த அளவுக்குதான் இயற்கை நமக்கு தர காத்திருக்கும். இன்பத்தை அப்படியே நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதனாலதான் சுவாமிஜி அவங்க எப்பொழுதும் அவங்க சுத்த வெளியோட ஒன்றி அவங்க அறிவை பழக்கி இருந்தாங்க. அதனால நாட்டு மக்களுக்கு, உலக மக்களுக்கு என்னென்ன சிக்கல் வருகிறதோ அதெல்லாம் உள்ளுணர்வா கூர்ந்து அறிஞ்சு நமக்கு மனவளக்கலை பயிற்சி திட்டத்தை ரொம்ப அருமையா கொடுத்திருக்காங்க. ஒரு பாமர மனிதனும் புரிந்து கொள்ளும் வகையில ரொம்ப சிறப்பா கொடுத்திருக்காங்க. அப்படி அந்த சுத்த வெளியோட ஒன்றி ஒன்றி அறிவை பழக்குனதுனாலதான் சுவாமிஜிக்கு இவ்வளவு பெரிய ரகசியங்கள், மாபெரும் ரகசியங்களை ரொம்ப எளிய தமிழ்ல எல்லாரும் புரிந்து கொள்ளும் வகையில கொடுத்திருக்காங்க. அவரே ஒரு பாடல்ல அருமையா சொல்றாங்க, பாட்டெழுதும் பழக்கமுள்ளான் அறிவு நன்றாய் பண்பட்டு பற்றற்ற நிலை அடைந்தால் நாட்டு மக்கள் தேவை அல்லது சிக்கல் அவன் அறிவினிலே தோன்றும். ஏட்டினிலே கை எண்ணம் அகண்டாகாரம் இயற்கை ரகசியங்கள்லாம் மலர்ந்து எழுத்தாய் மாறும். மேட்டுல நீர் பள்ளம் போய் சேருதல் போல மேதினியோர் ஆராய்வும் முடிவும் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உலகத்துக்கு எப்பொழுதும் நாம நம்மளோட எண்ணம், சொல், செயல் பயன்மிக்கதாக இருக்கும் பொழுது எத்தகைய சிக்கலுக்கும் தீர்வு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக அந்த பேராற்றல் அடக்கமாக அந்த சிக்கலுக்கான தீர்வை வந்து கொடுத்திருக்கு. இத ஒவ்வொருத்தரும் மிக நுண்மையாக உணர்ந்து செயல்படணும். அந்த நுண்மை நிலையில இருக்கும் பொழுது உண்மை புரியும். உண்மை உண்மை அறிந்தால் நுண்மை அறிந்தால் உண்மை விளங்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூமியில பிறக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு விதத்துல நல்ல படைப்பாற்றல் இருக்கும், கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கும். அந்த படைப்பாற்றலை மட்டுமே ஒருவர் அவருக்கு தெரியாம இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ முடியும். தனக்கு இருக்கக்கூடிய படைப்பாற்றலை கொண்டே ஒவ்வொரு மனிதனும் மிகச் சிறப்பாக வாழ முடியும். எனினும் இந்த படைப்பாற்றல் ரசிப்பதற்கு மட்டுமில்ல, இதன் தூண்டுகோலாக பல புதிய படைப்புகள் உருவாகி கொண்டிருக்கிறது. சின்ன குழந்தைகள் முதல் பெரியவங்க வர நல்ல கற்பனை செய்யும் திறனோடு தான் இருக்கிறாங்க. அதை பக்குவப்படுத்தி சரியான வழியில அதிகரிக்க செய்யணும். அப்படி அதிகரிக்க செய்யும் போது நாம மேலும் மேலும் நல்ல முன்னேற்றத்தை நம்ம வாழ்க்கையில பெறலாம். இதனால நம்மளுக்கு படைப்பு திறன் அதிகரிக்கும். படைப்பாற்றல் அப்படின்னா நம்மளுடைய கற்பனைய, நம்மளுடைய யோசனைய பயன்படுத்தி ஒண்ண உருவாக்கணும். இதுதான் படைப்பாற்றல். நமக்கு ஒரு புதுமையான யோசனை தோணுச்சுன்னா அத மேலும் மேலும் நம்மளோட கற்பனையை கொண்டு மெருகூட்டி நல்ல வடிவத்தை உண்டாக்கி அதனை வெற்றிகரமாக செயல்படுத்துவதுதான் மிகச்சிறந்த படைப்பாற்றல் ஆகும். இந்த திறமைய பெரும்பாலும் எல்லாருக்குமே இருக்குது. ஆனாலும் அதுக்கு வெகு சிலர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அதாவது முக்கியத்துவம் கொடுத்து தங்களோட திறமைய அதிகப்படுத்தி கொள்றாங்க. நாம படைப்பாற்றலை வளர்த்து கொள்ள விரும்பினா அதுக்கு எளி எளிமையா சில விஷயங்களை பின்பற்றி கொள்ளலாம். இந்த திறமையை நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைய உதவியாக இருக்கும். இந்த கிரியேட்டிவிட்டி அல்லது படைப்பாக்க திறன் இருப்பதால் கிடைக்கும் பயன் என்னன்னு பார்த்தா, நாம ஏன் ஒரு சிறந்த படை படைப்பாற்றலுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பிக்கிட்டு பார்த்தோம்னா, நம்ம அதுக்குரிய பதிலை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்த கணமே நம்மளுடைய திறமையை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டிய அனைத்து முயற்சிகளும் நாம செய்வோம். நம்மளுடைய படைப்பாற்றல் ஏன் நம்ம வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. சுதந்திரமா சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். நாம் சிந்திக்க சிந்திக்க எந்த கட்டுப்பாடும் இல்லை. நாம சுதந்திரமா சிந்திக்கும் போது நம்மளுக்கு மேலும் பல புதுமையான யோசனைகள் நமக்கு கிடைக்கும். அதனால நம்மளோட மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இந்த சுதந்திரம் தான் நம்மள ஒரு ஆரோக்கியமான பாதையில பயணிக்க உதவும். நாம தைரியமா எந்த குழப்பமும் இல்லாம ஒரு ரிஸ்க் எடுக்க கூட உதவும். விழிப்புணர்வு அதிகரிக்கும். டோட்டல் அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த டோட்டல் அவேர்னஸ் வந்து நம்ம தவ பயிற்சினால சுவாமிஜி ரொம்ப எளிதான முறையில பெறக்கூடிய ஒரு உத்தியெல்லாம் நம்மளுக்கு கத்து கொடுத்துருக்காங்க. விழிப்புணர்வு அதிகரிக்கும். எப்படி? நம்மளோட படைப்பாற்றல் அதிகரிக்கும் போது நாம அதிக விழிப்புணர்வுடன் இருக்க தொடங்குவோம். இந்த விழிப்புணர்வு தான் மேலும் நம்மளோட தன்னம்பிக்கையோட நல்ல ஒரு புரிதல் பெற்று நம்மளோட குறிக்கோளை நோக்கி முன்னேற உதவும். நம்பிக்கை அதிகரிக்கும். நாம தன்னிச்சையா செயல்பட தொடங்கும் போது நம்மளோட தன்னம்பிக்கையின் அளவும் அதிகரிக்கும். மேலும் இதனால நம்மளோட உள்ளுணர்வும் நமக்கு சரியான பாதையை நோக்கி செயல்பட உதவும். இது மட்டும் இல்ல, ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்னு நினைச்சோம்னா அதுல திடமா நல்லா சிந்திச்சு முடிவு எடுக்கக்கூடிய திறமையும் நம்ம பெற முடியும். மன அழுத்தம் கூட குறையுங்க இந்த படைப்பு திறன் அதிகமாகும் போது. எப்படின்னா நம்மளோட கற்பனை அதிகரிக்கும் போது நம்மளோட படைப்பாற்றல் அதிகரிக்கும். இதனால நாம ரொம்ப மகிழ்ச்சியோட வேலை பார்ப்போம். அப்படி மகிழ்ச்சியா வேலை பார்க்கும்போது நம்மளுடைய மன அழுத்தம் குறைஞ்சு நாம மேலும் மேலும் படைப்பாற்றலை பெற்றுக்கொண்டே இருப்போம். பிரச்சனைகளுக்கு எளிதா தீர்வு காண முடியும். நம்மளோட மனசு தெளிவா அமைதியா சிந்திக்க தொடங்குனாலே நம்மளால எந் நம்மளால எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எளிதா கையாண்டு அதற்குரிய சரியான தீர்வையும் பெற முடியும். இதனால எத்தகைய சவால்கள் நமக்கு வாழ்க்கையில ஏற்பட்டாலும் அதை மிக எளிமையான முறையில நம்மளால சமாளிக்க முடியும். நம்மளோட படைப்பாற்றலை அதிகரிக்க அதிகரித்துக் கொள்வதற்கு சில விஷயங்களை இன்னும் நம்ம பின்பற்றணும். ஒருத்தர் வாழ்க்கையில முன்னேற மற்றும் வெற்றி பாதையில் படைப்பாற்றல் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம். இப்போது அந்த படைப்பாற்றலை பெற அல்லது அதிகரித்துக் கொள்ள என்னென்ன செய்யலாம்னு பார்க்கலாம். தினமும் காலையில முடிஞ்ச வரை சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து உடற்பயிற்சி, தவம், தற்சோதரி, மௌனம் இந்த பயிற்சி எல்லாம் மேற்கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு நமக்கு உடம்பும் மனசும் ரொம்ப புத்துணர்ச்சி புத்துணர்ச்சியோட இருக்கும். இதனால படைப்பாற்றலுக்கான திறன் அதிகரிக்கும் வாய்ப்பு ரொம்ப இருக்கு. மேலும் நம்மளோட உடல்ல இருக்கும் சோம்பல் நீங்கி நாம ரொம்ப சுறுசுறுப்பா செயல்பட தொடங்குவோம். இந்த உடற்பயிற்சி, சில தவப்பயிற்சிகள் இதெல்லாம் குறிப்பிடத்தக்க அளவு சிந்திக்கும் திறனை அதிகரிக்க ரொம்ப உதவுது. நம்மளை நாமளே பாராட்டி கொள்ளணும். நாம செய்யற சின்ன சின்ன வேலைகளை முடிஞ்ச உடனே நம்மளை நாமளே பாராட்டி கொள்ளும் போது நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் வெற்றி பெருகும். இந்த நம்பிக்கை தான் நம்மளுக்கு உள்ளுக்குள்ள வளர்த்து கொள்ளணும். நம்மளை மேலும் மேலும் உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம கிட்ட நேர்மறை விளைவாக நம்மளுக்கு கற்பனை வளம் அதிகரிக்கும். நேர்மறை எண்ணங்கள் மூலமா கற்பனை வளம் அதிகரித்து கொண்டே போகும். இதனால நாளடைவில் படைப்பாற்றலை நாம நல்லாவே வளர்த்து கொள்ள முடியும். நம்ம மனம் ஒரு தெளிந்த நீரோடை போல இருக்க வேண்டும். மனம் வந்து கலங்கப்படா கலங்கத்திலிருந்து விடுதலை ஆகி மனம் தூய்மையாக இருக்கும்போது செய்கின்ற காரியங்கள் மிக சிறப்பான முறையில் வெற்றி அடையும். வெற்றி பெற்றாலோ அல்லது தோல்வி அடைந்து விட்டாலோ பெரும்பாலான நேரங்கள்ல நம்மளோட இருப்பவங்க நம்மளை கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நமக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவைப்பட்டா நம்ம எடுத்துக்கலாம். மத்தவங்களுக்காக நம்ம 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 மேல இருக்கிற அக்கறையில சிலர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எந்த வகையில அந்த சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து நாம இணக்கத்தன்மையோட இருந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு படைப்பாற்றல் இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக செயல்படும். நம்மளால தொடர்ந்து எந்த வேலையாவது செய்ய முடியும்னா நம்ம மனம் சொல்றதை மட்டும் கேட்டு நம்மளோட சிந்தனை திறனை, படைப்பாற்றலை அதிகரிக்க நாம பெரும்பாலும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். கனவு காணும்னு சொல்றாங்க. நாம கனவு காணுகின்ற பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு புத்துணர்வு கிடைக்கும். நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை அடிக்கடி அடிக்கடி அசை போடும் பொழுது நமக்கு அற்புதமான கனவுகள் நிச்சயமாக ஏற்படும். நம்ம கனவு காணுகின்ற ஒவ்வொரு சமயமும் நம்மளோட கற்பனை திறன் அதிகரிக்குது. இதனால நாம உற்சாகம் அடைஞ்சு நம்மளுடைய செயல்படு நாம அதனை வந்து செயல்படுத்த ஊக்குவிக்கப்படுறோம். நாம மேலும் மேலும் பல புதிய காரியங்களை செய்ய வழிவகுக்குது இந்த கற்பனை ஆற்றல். மேலும் நமக்கு பிடிச்ச ஒன்ன நாம செய்யும் போது நம்ம மனசு ரொம்ப அமைதியா எந்த அழுத்தமும் இல்லாம செயல்படுறதுனால நமக்கு சோறுங்கிறதே இருக்காது. இதனால நாம செய்யும் வேலைக்கு கிடைச்ச முதல் வெற்றி இந்த முயற்சி தான். இந்த முயற்சியை நம்மளோட படைப்பாற்றலை அதிகரிக்க செய்ய தினமும் நல்ல தவம் செஞ்சு தற்சோதனை செஞ்சு மௌன பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு மனசு ரொம்ப அமைதியா இருக்கும். அப்போ எப்பவுமே புத்துணர்ச்சியோடு இருக்கும்போது நாம அடிக்கடி அடிக்கடி மௌனம் நோன்பு இருக்கணும். இப்போ வந்து ஜூம்ல நம்மளுக்கு தினமும் நைன் டு டென் மௌனம் வைக்கிறாங்க. இன்னும் நிறைய நம்ம சிந்தனை ஆற்றலை மேன்ப மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய நல்ல நல்ல திறமையுள்ள பேராசிரியர்கள் நிறைய சொற்பொழிவு கொடுத்து நம்மளை மேலும் மேலும் உற்சாகப்படுத்திட்டு இருக்காங்க. இதனால நாம சிந்திக்க சிந்திக்க மனசு வந்து ரொம்ப ஆத்ம சுகம் அடையுது. இதுல ரொம்ப தொடர்ந்து சிந்தனை பண்ணும்போது சில சமயம் ஆஹ் கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னா மனசை அப்படியே சுதந்திரமா விட்டுறணும். அப்படி எந்த சிந்தனையும் இல்லாம எந்த வாக்குவாதமும் இல்லாம உள்ளுக்குள் அந்த நமக்குள்ள அந்த அந்த வாக்குவாதமும் எந்த இதுவும் இல்லாம இருக்கும்போது நம்ம மனசு மேலும் மேலும் அமைதி அடையுது. இதனால நம்மளோட படைப்பாற்றல் இன்னும் அதிகமாகுது. ஒரு சுற்றுலா செல்லலாம் குடும்பத்தோட. ஆனா இப்ப இந்த லாக்டவுன் பீரியட்ல அதெல்லாம் போக முடியாது. மொட்டை மாடியில போய் நல்லா வானத்தை வேடிக்கை பார்க்கலாம், நல்ல காற்றை சுவாசிக்கலாம், குடும்பத்தோடு சேர்ந்து நாம் எல்லாம் அஹ் உணவு உண்ணலாம், குடும்பத்தோடு சேர்ந்து நல்ல ஒரு காமெடி நிகழ்ச்சியை பார்க்கலாம். தினம் தினம் என்னென்ன வீட்டுல இருக்கிற குழந்தைங்க என்னென்ன ஹேண்ட் ஒர்க் எல்லாம் பண்ண முடியுமோ அவங்க எல்லாம் பண்ணலாம். அதுக்கெல்லாம் நிறைய ஊக்குவிக்கலாம் பெரியவங்க. ஆஹ் இந்த மாதிரி நம்ம நம்ம மனசை எப்பயுமே ரொம்ப உற்சாகமா வச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட படைப்பாற்றல் நிச்சயமாக நல்ல முறையில செயல்படும். இந்த படைப்பு திறனை வளர்த்து கொள்ளும் பொழுது நமக்கே நம்மளை ரொம்ப பிடிக்கும். நம்மளோட சுற்றுச்சூழலை ரொம்ப ஆஹ் தூய்மையா வச்சுக்கிடணும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு இணக்கத்தன்மையோட நம்ம இருக்கும்போது நம்மளை எல்லாருக்குமே பிடிக்கும். ஆஹ் அதுக்கு வந்து சாமிஜி ரொம்ப அற்புதமான ஒரு வழியை கொடுத்திருக்காங்க. எப்பொழுதும் வாழ்த்தி கொண்டே இருங்கள். நாம வந்து வாழ்த்தி கொண்டே இருக்கும்போது நாம முதல்ல நன்மை அடைகிறோம், நம்மை சேர்ந்த அனைவருமே நன்மை அடைகிறார்கள். நமக்கு வந்து முகவசியம் ஜெகவசியம் இந்த வாழ்த்துவதனாலே கிடைக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க சுவாமிஜி. அதனால அவங்க சொன்ன அந்த சில உத்திகள் எல்லாம் நம்ம கடைபிடிச்சு வாழும்போது, அந்த யோசனைகளெல்லாம் நிறைய மனசுல ஆழ்மனசுல பதிவு செய்யும் போது, நம்மளோட கற்பனையால் உதிக்கின்ற யோசனைகளும் ரொம்ப அற்புதமா செயல்படும் போது நம்ம நமக்கு படைப்பாற்றல் அதிகமாய்க்கொண்டே போகும். இந்த அவசர வாழ்க்கையில நாம அவசர யுகத்துல நாம பல யோசனைகள் நம்ம வரும். ஆனா அதெல்லாம் நம்மளோட அழுத்தி விடாம நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அந்த சிந்தனைகளை மட்டும் செயல்படுத்துவதற்கு அப்பப்ப குறிப்புகள் எடுத்துக்கொண்டு அஹ் நாம அதை அசை போட பழகிக்கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியானது எழுதி எழுதி பழகும் பொழுது நமக்கு ஆழ்மனதுல ஒரு பதிவு ஏற்படுத்தும். அப்போ நம்ம உடல் செல்கள்ல, மூளை செல்கள்ல, வித்து செல்கள்ல, உயிர் ஆற்றல்ல, புலன்கள்ல அப்படியே நல்ல நல்ல பதிவுகளை ஏற்படுத்தும் போது நம்மளுக்கு வாழ்க்கை ரொம்ப பயனுள்ளதாக மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். ரம்மியமா நல்ல நல்ல ரம்மியமான இசையை கேட்கலாம். இதெல்லாம் நம்மளோட படைப்பாற்றல் திறனை அதிகப்படுத்த உதவும். இதுவெல்லாம் ஒரு மிகச்சிறந்த கருவி. நல்ல பாடல்களை பாடுவது, நல்ல கருத்துள்ள இசையை கேட்பது, இதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கும் போது இதெல்லாம் நம்ம செய்யும் போது நம்மளோட படைப்பாற்றல் அதிகமாகும். இதனால புத்துணர்ச்சியோடு இருக்கலாம். நமக்குள்ள எப்பயுமே ஒரு உற்சாகம் ஊற்றெடுத்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய திறனை அதிகரிக்க வீட்டுக்குள்ளே இப்போ வந்து குழந்தைங்களுக்கு இன்டோர் கேம்ஸ் சொல்லி கொடுக்கலாம். ஆஹ் சதுரங்க விளையாட்டு, தாயக்கட்டை, ப பல்லாங்குழி, அப்புறம் இன்னும் கிராஸ்வேர்டு பசில்ஸ், இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது அவங்களுக்கு சிந்திக்கும் திறன் இன்னும் அதிகமாகும். நாளடைவுல அவங்க புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப பயனுள்ள விஷயமாக இருக்கும். அதனால படைப்பாற்றலை அதிகரிக்க இது மேலும் மேலும் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இந்த மாதிரி குறிப்புகள் மட்டும் இல்ல, நம்மளுக்கு மிகுந்த விஷயங்களை, பிடிச்ச விஷயங்களை அதிகம் செய்ய முயலும் போது நம்மளோட திறமை அதிகரிச்சுக்கிட்டே போகும். நம்மளுக்கு பிடிச்ச பொழுதுபோக்குல அதிகமாக ஈடுபாடு செலுத்தணும். அப்போ மனச மகிழ்ச்சியா வைத்துக்கொள்ள முடியும். எந்த விஷயமாக இருந்தாலும் நாம எதிர்பார்த்த பலனை நமக்கு விரைவில் அது தரும். அதுக்காக திட்டமிடணும், கடுமையாக உழைக்கணும். அப்ப கண்டிப்பாக நமக்கு உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். அதனால நாள்தோறும் சாமிஜி சொல்லக்கூடிய பயிற்சிகளை முறையாக செய்து மன தூய்மை பெறுவோம், பிறகு வினை தூய்மை பெறுவோம். இதனால வாழ்க்கையில எல்லா வளங்களும் இன்பமும் பெற்று மென்மேலும் சிறப்பாக வாழ்வோம் என்று கூறி உங்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். மிக்க நன்றி அம்மா.
மிக்க நன்றிங்கம்மா. மிகவும் சிறப்பானதொரு தலைப்புங்கம்மா. ரொம்ப நல்ல கருத்துக்கள், அனைத்து கருத்துக்களுமே பயனுள்ளதாக இருக்குதுமா. அதாவது விழிப்பு நிலையில் ஆற்றல் பெருகும், சரியான முறையில ப- பயன்படுத்துவோம் அப்படின்றதையும், எண்ணம் சொல் செயலுக்கு அடித்தளம் மனம்தான்றதையும் புரிய வச்சிங்க. உண்மை அறிந்தால் நம்ம தன் தன்னம்பிக்கையை உயர்த்த முடியும். எளிய முறை உடற்பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சிகளை தொடர்ந்து செய்வதன் மூலமாக மனம் தெளிந்த நீரோடை போல இருக்கும்ன்றதையும் சிறப்பாக சொன்னீங்கம்மா. நாம் ஒவ்வொருவரும் புதுமையான படைப்பு திறனை பெறவோ பெறவே பிறந்துள்ளோம். இந்த உலகம் உற்சாகமான சொற்களையும் நாம் தினம்தோறும் திரும்ப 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 கேட்கும் பொழுது நமக்கு நாம் சாதாரண மனிதர்களாக இல்லாமல் சாதனை மனிதர்களாக மாறுவோம் என்பதை இந்த மனவளக்கலை பயிற்சி நமக்கு அளிக்கும் என்பதை உறுதியிட்டு கூறினீங்க. ரொம்ப சிறப்புங்கம்மா. திட்டமிட்ட வாழ்க்கையே சிறப்புன்றதையும் தெரிந்தோம். நம்முள்ள இசைத்திறன் புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்க உதவுவதும் இந்த கலையே. நம் வாழ்க்கை என்ற பயணத்தில் சிறப்பாக பயணிக்க படைப்பு திறன் அவசியம் என்பதை அனைத்தரமாக கூறியது மிக மிக சிறப்புங்கம்மா. வாழ்க வளமுடன்மா.
நன்றி அம்மா. வாழ்க வளமுடன்.